அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாங்கு சொல்லுவதிலும் முதல் வரிசையில் நின்று தொழுவதிலும் கிடைக்கக்கூடிய நன்மையை மக்கள் அறிந்து கொள்வார்களேயானால் அவற்றிற்காக போட்டி போட்டு கொண்டு செல்வார்கள். யாருக்கு அந்த இடத்தை கொடுப்பது என்பதை சீட்டு குலுக்கி எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் அதற்கும் தயாராகி விடுவார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 615. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இமாமாக முன் நின்று தொழுகை நடத்துவதற்கு ஆசைப்படக்கூடிய அதிகமான மக்கள் பாங்கு சொல்லுவதில் அந்த அளவிற்கு ஆர்வம் காட்டுவதில்லை. காரணம் என்னவென்றால், பாங்கு சொல்லுதல் என்பது ஒரு கீழான பொறுப்பாகவும் இமாமத்து செய்தல் என்பது ஒரு உயர்ந்த பொறுப்பாகவும் சமுதாயத்தில் பதிவாகிவிட்டது. இவர் அந்த பள்ளிவாசலில் இமாமாக இருக்கிறார் என்றால் அதை கண்ணியத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள், இவர் பாங்கு சொல்லுகிறார் என்றால் பாங்கு சொல்லக்கூடியவரா, முஅத்தினாக இருக்கிறீர்களா என்று அலட்சியமாக பார்க்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனால் பாங்கு சொல்லுவதற்கு போட்டி போடக்கூடிய அளவிற்கு நன்மை உண்டு என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சுப செய்தியை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை போன்று முதல் வரிசையில் நிற்பது என்பது பெருமளவு நன்மை பெற்றுத்தரக்கூடிய செயல் என்பதை பலரும் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அறிந்தவர்களும் அது விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுக்காத நிலையை பார்க்கலாம். மின்விசிறிக்கு கீழே நிற்க வேண்டும், ஏசி காற்றை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பது போன்ற அற்ப காரணங்களுக்காகவும் சொற்ப சுகங்களுக்காகவும் போட்டி போட வேண்டிய நன்மையை, அதாவது முன் வரிசையை சர்வசாதாரணமாக விட்டு கொடுக்கக்கூடிய நிலையையும் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளின் மீது யாருக்கு முழு நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றி நன்மையை பெற முயற்சிப்பதுதான் சரியான இறை நம்பிக்கையாளருக்குரிய அடையாளம்.